அனைத்து தமிழக மக்களும் எதிர்பார்த்த வந்த ஒரு முக்கிய தீர்மானமாக இது அமைந்துள்ளது. கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இரண்டு கட்சிகள் மாறி மாறி ஆட்சி புரிந்தன. மக்கள் மக்களை பொறுத்தவரையில் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் பெரிய வித்தியாசமே இல்லை. உண்மையான மாற்றாக ஒரு மாற்று வர வேண்டும் என்று அனைத்து மக்களும் ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். அதற்காக தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பித்த பொழுது அனைத்து தமிழக மக்களும் ஒரு புதிய நம்பிக்கை அது அது கொடுத்தது. அதன் ஒரு வெளிப்பாடாக அதற்கு வலு சேர்க்கும் விதமாக இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அனைவரும் ஒருமனதாக தீர்மானித்து இன்று ஏற்றுக்கொண்டோம். அதாவது தலைவர் அவர்கள் முதல் மாநாட்டிலே இதை தெளிவாக அறிவித்து விட்டார். எங்கள் அரசியல் எதிரி திமுக மற்றும் கொள்கை எதிரி பாஜக என்று. அதையும் மீறி சில வந்து திமுக I T wing போன்ற அமைப்புகள் எங்கள் எங்கள் மீது அவதூறை வீசிக் கொண்டிருந்தனர், பொய் பிரச்சாரங்களை செய்து கொண்டிருந்தனர். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இன்று மிக தெளிவாக தலைவர் அவர்கள் எங்கள் பாஜகவுடன் எந்தவித சமரசமோ கூட்டணியோ உடன்படிக்கையோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ இருக்காது என்று மிக தெளிவாக அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டார். மேலும் பாஜகவுடன் கூட்டணியோ சமரசமோ வைத்துக் கொள்ள தவெக ஒன்றும் அதிமுகவோ திமுகவோ கிடையாது என்றும் தெரிவித்திருக்கிறார். ஒரு அரசு பல தவறுகள் செய்யலாம், அரசு மேல பல விமர்சனம் இருக்கலாம். ஆனால் இது உச்சபட்ச ஒரு ஒரு தவறாக நான் காவல் மரணத்தை நான் தமிழக வெற்றி கழகம் பார்க்கிறது. இது அரசு பயங்கரவாதம், அதை தவிர வந்து அதுக்கு குறைச்சலா எதுவுமே கிடையாது. இதற்கு கூட தமிழக முதல முதலமைச்சர் அவர்களுக்கு அவர்களை நேரில் போய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. அவர்களுக்கு எது எதுக்கோ திருநெல்வேலிக்கு போய் இருட்டுக்கடையில் அல்வா சாப்பிடுவதற்கு அவர்களுக்கு நேரம் இருக்கிறது. இந்த ஒரு ஒரு காவலாளிகளால் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ காயங்கள் அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு அவர் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இதற்கு கூட ஒரு தார்மீக பொறுப்பேற்று அவர் அங்க போய் நேரில் போய் ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று கூட அவர்களுக்கு தோணவில்லை. இவர் மக்கள் முதல்வராக இருக்கவே முடியாது. உண்மையான மக்கள் முதல்வர் முதல்வர் என்றால் அவர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் மட்டும்தான். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே ஒரு புதிய நம்பிக்கையை இந்த தலைவர் அவர்கள் அந்த சந்திப்பு வந்து இருக்கு. ஏன்னா உண்மையா மக்கள் மேல மக்களோட வலியை அவர் தான் புரிஞ்சுக்கிறாரு, நம்ம வலியை புரிஞ்சுப்பாரு, நம்ம கஷ்டங்களை புரிஞ்சுப்பாரு, நமக்காக இருப்பாருங்கிற நம்பிக்கையை வந்து அந்த சந்திப்பு கொடுத்திருக்கு. இதை வந்து எந்த கட்சியுமே இப்ப இருக்கிற எதிர்கட்சி கூட அதை செய்ய தவறியது. தமிழ் எங்கள் தலைவர் மட்டும்தான் நே நேரில் சந்தித்தார். இதை நான் வந்து இந்த தமிழக இந்த எங்கள் அரசியல் பயணத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு புள்ளியாக இதை நான் பார்க்கிறேன்.
அதை நாங்கள் எதிர்பார்த்தது, அனுமதி கிடைக்காது என்று நாங்கள் கண்டிப்பாக எதிர்பார்த்தோம். அதற்காக தான் நீதிமன்றத்தை சென்றிருக்கிறோம். எங்களுக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி அனுமதி வழங்க விட் வழங்க விட்டாலும் நாங்கள் அந்த தேதியில் எங்களது போராட்டம் இருக்கும். அவங்க வந்து ஏன் வந்து இருநூத்தி மூணு அனைத்து தொகுதியிலும் ஜெயிப்போம் என்று கூட சொல்லலாம். களம் அப்படி இல்லை. திமுக ஆட்சி செய்யும் முன்னும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் மீது வெறுப்பும் அவநம்பிக்கையும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள், நான் உறுதியாக சொல்கிறேன், எட்டு மாதம் கழித்து அவர்கள் மிக மிக மோசமான தோல்வியை மக்கள் அவர்களுக்கு பரிசாக அளிப்பார்கள்.